அதனால் இந்த இந்த புண்ணிய தினத்தில் நாம் எல்லாரும் ஆடி பதினெட்டு அன்றைக்கு நீர்நிலைக்கு போக முடியாதவர்கள் அந்த கங்கையை சிறப்பிக்கும் விதமாக நம்ம நம்ம வீடுகளில் வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் வச்சு காவிரி தாயை, தாமிரபரணி தாயை, கங்கா பரமேஸ்வரியை நீங்கள் மானசீகமாக வணங்கி, நீ தான் எங்களுக்கு எல்லா விதமான செல்வச் செழிப்பையும் அருள் நிலையும் தருகின்றாய், அதனால் நீ உன்னுடைய கருணையால் எனக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவளை வேண்டி விரும்பி நம்ம கேட்டுட்டு ஆடி பதினெட்டு அப்படிங்கக்கூடியது பெருக்கு. ஆடி மாதம், அதாவது சூரியன் வந்து ஒரு திசையிலிருந்து அடுத்த திசைக்கு மாறுற மாதம். நாலு மாதங்கள் சூரியனுடைய சுழற்சியில், பூமி சுழற்சியில் அது நடக்குது. சித்திரை ஒன்று, ஆடி, ஐப்பசி, தை, இந்த நாலு. அதனால சித்திரை விசு, ஐப்பசி விசு அப்படிங்கக்கூடியதை நமக்கு அதை சொல்கிறாங்க. அதாவது வடக்கு நோக்கி பயணிக்கும் போது ஒரு புள்ளியில் அது நின்று மீண்டும் அது அதனுடைய பயணத்தை தொடங்குகின்றது. தெற்கு நோக்கி பயணிக்கும் போது ஒரு புள்ளியில் நின்று அது அதனுடைய பயணத்தை தொடங்குகின்றது. அப்படி வடக்கு நோக்கி பயணிக்கும் போது அது தொடங்கக்கூடிய இடத்துல சித்திரை இடையில வரக்கூடியது சி நம்ம சித்திரை மா மாதம். அதனால அந்த சித்திரை ஒன்றாம் தேதி சித்திரை விசு அப்படின்னாங்க. எல்லா மாத பிறப்பும் விசேஷமானது அப்படின்னு இருந்தாலும் சித்திரையே விசுன்னும் ஐப்பசி விசுன்னு சொல்றாங்க. இதனுடைய காரணம் என்னன்னா, சூரியனுடைய சுழற்சியில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நம் முன்னோர்கள் மிகப்பெரிய தொலைநோக்கு கண்ணோடு கண்டு அதனுடைய நுட்பத்தை உணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வியல் கோட்பாடுகளை அமைத்து கொள்வதற்கு நமக்கு வழிதுரை சொன்னாங்க. சித்திரை மாதம், ஐப்பசி மாதம் நீர்த்தலங்களில் சென்று விசேஷித்து கொண்டாடுவார்கள். ஆடி பதினெட்டு என்னம்மா விசேஷம் அப்படின்னா, ஆடி மாதம் வந்து புது மன தம்பதிகளை ஆடி மாதத்துல பிரிச்சு வைப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஆடி மாதம் குழந்தை உண்டா இருந்தா அது வந்து சித்திரை மாதம் அந்த குழந்தைகள் ஜனனமாகும். சித்திரை சூரியன் உச்சமான நாள். அந்த மாதம் முழுவதும் கடுமையான வெப்பம் இருக்கும். அந்த வெப்பத்தை வந்து குழந்தையும் சரி, ஏன்னா குழந்தை வந்து தாயுடைய கர்ப்பப்பையில மிக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை விட்டு அது வெளி உலக புற உலகுக்கு வரும்போது உச்ச சூரியனுடைய தாக்கம் குழந்தையை வந்து அதிகம் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி சித்திரை மாதத்துல அந்த முதல் பிரசவம் அது பிரசவிக்க வேண்டாம் என்பதற்காக வேண்டி ஆடி மாதம் அந்த நம்மளுடைய முன்னோர்கள் மிக விஞ்ஞான தொழில்நுட்பம் எல்லாம் கண்டுபிடிப்பதற்கு முன்னால் அவங்களுடைய மெய்ஞான உணர்வால் இதை கண்டு புதுமண தம்பதிகளை ஆடி மாதம் பிரித்து வைப்பாங்க. ஆடி பதினெட்டிற்கு பிறகு அந்த புதுமண தம்பதிகளை அவங்கவுங்க வீடுகளுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அரிசினால் செய்த முறுக்கு, அரிசினால் செய்த பணிகாரங்கள், அதிரசங்கள் இதை சீர்தனமாக கொடுப்பார்கள். ஆடி மாதம் அரிசியும் வெல்லமும் கலந்த கலவைக்கு மிகுந்த மருத்துவ குணம் உள்ளது. அதனால எல்லா திருக்கோயில்கள்லையும் ஆடி மாதம் மாவிளக்கு போடுறது, ஆடி மாதம் மாவிளக்கு போட்டு எல்லாருக்கும் விநியோகம் பண்றது, ஆடி மாதம் இது மாதிரி விருந்தினர்களை உபசரிக்கும் போது அதிரசம் செய்து உபசரிப்பது, முறுக்கு செய்து உபசரிப்பது, இதெல்லாம் ஆடியினுடைய சிறப்பு அம்சங்கள். இது வந்து நம்ம உடலுக்கும் மனதிற்கும் மிகுந்த வலிமையை சேர்க்கக்கூடிய ஒரு பலகாரங்கள் அப்படிங்கிறதுனால இதை வந்து ஆடி மாதம் இதை செய்வாங்க. ஆடி பானட்டுக்கு என்ன என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீர்நிலைகளில் ஆஹ் உண்டான, அதாவது காவிரி தாய், கங்கா பரமேஸ்வரி, தாமிரவர்ணி தாய் இவர்களெல்லாம் சூளுற்றிருப்பதாக ஒரு வரலாறு. அது என்னம்மா, கங்கை கூட பஞ்சபூதங்களுடைய இயக்கம்தான் உலக இயக்கமே. அவர்களை கொண்டுதான் வந்து பேரண்ட நாயகன் அனைத்து உயிர்களையும் படைக்கிறான். பஞ்சபூதங்களுடைய கருணை கருணையை கொண்டு நாம் வாழ்கின்றோம் அப்படிங்கிறத நம்ம வந்து நன்றியோடு அவர்களுக்கு தெரிவிக்கணும். நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிறாங்க. நீர் இல்லாம உலகு அமையாது. அந்த நீரினுடைய வாழ்வாதாரத்தை நாம் நன்றியோடு நினைவு கூறுவதற்காக வேண்டி நீரோட்டங்கள் மிக்க இடங்கள்ல இந்த பானட்டாம்பருக்கு மிக விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. என்ன காரணம் அப்படின்னா, கற்ப ஓட்டம் அப்படின்னு விவசாயிகளுக்கு மட்டும் தெரிந்த ஒரு வார்த்தை கற்ப ஓட்டம் அப்படின்னு. அது என்ன கற்ப ஓட்டம்? ஆனா கேலண்டர்ல நீங்க பாத்தீங்கன்னா இன்று கற்போட்டம் அப்படின்னு போட்டிருக்கோம். ஆஹ் நீங்க நீங்க அன்றண்டே நாள் காட்டில பார்த்தீங்கன்னா இதுல மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள், கற்போட்டம், இதெல்லாம் வந்து அஸ்ட்ராலஜி அஸ்ட்ரானமி தொடர்புடைய ஒரு சொற்கள். கற்போட்ட நாள்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த ஆண்டு மழையினுடைய தாக்கம் நமக்கு எப்படி இருக்கும், மழையினுடைய பெருக்கு நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த கற்போட்ட நாளை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க விவசாயிகள். கற்போட்ட நாளையில மிகப்பெரிய மழைகள் பெய்யக்கூடாது. அதாவது தை மழையோ நெய் மழையோ அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதம் கற்போட்ட நாள் வரும், அமையும். அந்த கற்போட்ட நாளையில லேசான தூறல் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா ஐப்பசி கார்த்திகையில விவசாயிகளுக்கு தேவையான முழுமையான மழை பெய்யும். அப்பதான் வந்து ஆஹ் மேகங்கள் சூழ், அதாவது மேகங்கள் எல்லாம் தன்னுடைய கருப்பைக்குள் வந்து அந்த மஞ்சுக்குள்ள, மஞ்சு மேகத்துக்குள்ள கருவை வந்து தாங்கி நிற்குது. அது கலைந்து விட்டால் தை மாசம் பெரிய மழை பெய்யுதுன்னு வச்சுக்குவோம் பேச்சுக்கு. அப்போ ஐப்பசி கார்த்திகையில உண்டான மழையின் தாக்கம் வந்து குறையும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விவசாய நுட்பம். இது இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. விவசாய குடும்பத்துல பிறந்தவர்களுக்கு இது தெரியும். அப்ப அந்த கற்போட்ட நாளையில கொஞ்சம் மழைத்தூறல் வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்களேன், தைமலையோ நெய்மலையோன்னு அது அந்த பொதி காலத்துல நெல் பயிர் பொதி காலத்துல இந்த நெய்மலை பெஞ்சிச்சுன்னா ஒரே நாளையில அனைத்து பொதிகளும் வெளியே வந்துடும். அத்தனை இது சுமந்துட்டு இருக்கக்கூடியது வெளியே வந்துடும். அப்புறம் வந்து நமக்கு ஒன்று போல கதிர் விளைந்து நமக்கு அறுவடைக்கு தயாராகிரும். பெருமழை பெய்யக்கூடாது அந்த நேரத்துல, நெய்மழையாக தான் பெய்யணும். அப்படி பெய்தாதான் ஐப்பசி கார்த்திகையில முழுமையான பலன் விவசாயிகளுக்கு கிடைக்கும், நல்ல மழை இருக்கும். அப்ப அந்த சூழ் கொண்ட அந்த கற்பகம், அந்த சூளை தாங்கி நிற்கக்கூடிய நீர் நீர்ப்பகுதி, ஏன்னா நீர்ல இருந்து தானே ஆவியா போகி மீண்டும் அது மழை மேகமாகி மீண்டும் அது பூமிக்கு வருகின்றது. இதையெல்லாம் உள்ளடக்கிய விஞ்ஞானம் இது. அப்ப அந்த நீர்ப்பகுதிகளில் தை மாதம் வந்து அந்த அந்த சூழ் கருக்கொண்டது, த தை மாதம் கருக்கொண்ட சூளுக்கு ஆடி மாதம் ஏழாவது மாதமாக அமையும். நம்ம ஊர்களில் ஏழாவது மாதம் வந்து அஞ்சு வகை சோறு ஏழு வகை சோறு பொங்கி சீமந்தம் அப்படிங்கக்கூடிய பெயரில் குழந்தை உண்டா இருக்கிறவங்களுக்கு கொண்டு கொடுத்துட்டு அஞ்சு ஏழாவது மாதம் ஆயிட்டு அப்படின்னா பிறந்த வீட்டில இருந்து எல்லாருக்கும் அந்த சீர் கொண்டு கொடுத்து அந்த குழந்தைய சீமந்தம் கழிச்சு ஸ்ரீ ஸ்ரீமந்தம் அப்படின்னா மகாலட்சுமிக்கு சமமான அந்த வாரிசை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கொல அந்த தாயை சிறப்பு செய்து பிறந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. அது மாதிரி கங்கா பரமேஸ்வரியை, காவிரி தாயை, தாமிரபரணி தாயை நாம கௌரவிக்கிற விதமாக, ஏன்னா விவசாயிகளுக்கு அவதான் தாய், அவளுடைய கருணையால் மழை பொழிந்து, அவளுடைய கருணையால் நீர் வளம் பெற்று, அவளுடைய கருணையால் இந்த நில வளம் பெற்று, அவளுடைய கருணையால் தானிய வளம் பெற்று நம்ம அந்த உலகம் உய்கின்றது. நீரின்றி அமையாத உலகம் அப்படி மாதிரி இருக்கிறதுனால அந்த நீர்நிலை பகுதிகளில் எல்லா பகுதிகளிலும் உண்டான பெண்கள் ஆடி பதினெட்டு அன்று போய் விசேஷமாக எல்லா விதமான அதிரசம், முறுக்கு, அஞ்சு வகைச்சோறு, ஏழு வகைச்சோறு செஞ்சுட்டு போய் வெத்தலை பாக்கு பழம் வச்சு கங்கா அதாவது காவிரியை வேண்டி, தாமிரபரணியை வேண்டி, மற்ற நீர்பிடிப்புள்ள அனைத்து ஊர் ஆறு எல்லா பகுதிகளிலும் போய் பெண்கள் போய் வழிபாடு நடத்தி அந்த அந்த நீருக்கு அவதான் தாய் அப்படிங்கிறதுனால அவளுக்கு ஏழு வகை சோறு படைச்சு இனிப்பு படைச்சு வெத்தலை பாக்கு பழத்தோடு அவங்க காலையிலேருந்தே விரதம் இருந்து இதெல்லாம் செய்து எடுத்துட்டு போய் அவட்ட அவளுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அங்கேயே கூட்டம் கூட்டமாக உட்கார்ந்து ஒருவருக்கொருவர் கொடுத்து மகிழ்ந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீடு வந்து சேருவாங்க. மிக மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு தினம். புத்தாடை உடுத்திக்குவாங்க. இன்றைக்கு பிறகுதான் ஆடி பதினெட்டுக்கு பிறகுதான் திருமணமான தம்பதிகளை பிரித்து வச்சிருக்கிறவங்க ஆடி பதினெட்டுக்கு பிறகு தன்னுடைய பெண்ணுக்கு சீர் கொடுத்து அதிரசம், முறுக்கு இவைகளெல்லாம் செஞ்சு கொடுத்து புகுந்த வீட்டுக்கு மீண்டும் அனுப்புவார்கள். இது ஆடி பதினெட்டாம் பெருக்கினுடைய மிகப்பெரிய ஒரு விசேஷமாக கொண்டாடுது. ஆடி மாதம் எல்லா ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி கிருத்திகை எல்லாமே விசேஷமானது ஆடி மாதம். அதே மாதிரி தை மாதமும் ஒரு விசேஷமான தினம். இந்த தினங்கள் வந்து உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு பாராட்டப்படுகின்றது. இப்போ தட்சிணாயன புண்ணிய காலத்துல ஆடி மாதம் பதினெட்டாம் பெருக்கு வருவதால எல்லாரும் நீர்நிலை பகுதிகளில் போய் விசேஷமாக கொண்டாடுவாங்க. ராமேஸ்வரம் போன்ற கடல் கடலாடு பகுதிகளில் மிகுந்த உற்சாகத்தோடு விழா எடுப்பாங்க ஆடி அமாவாசை தினத்தன்று. அன்றைக்கு போக முடியாதவங்க ஆடி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்தே ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய கடற்கரைகளில் குளிப்பது மிகுந்த விசேஷத்தை தரும் அப்படிங்க அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால இந்த இந்த புண்ணிய தினத்துல நாம எல்லாரும் ஆடி பதினெட்டு அன்றைக்கு நீர்நிலைக்கு போக முடியாதவர்கள் அந்த கங்கையை சிறப்பிக்கும் விதமாக நம்ம நம்ம வீடுகளில் வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் வச்சு காவிரி தாயை, தாமிரபரணி தாயை, கங்கா பரமேஸ்வரியை நீங்க மானசீகமாக வணங்கி, நீ தான் எங்களுக்கு எல்லா விதமான செல்வ செழிப்பையும் அருள் நிலையும் தருகின்றாய், அதனால நீ உன்னுடைய கருணையால் எனக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவளை வேண்டி விரும்பி நம்ம கேட்டுட்டு நம்ம நமக்கு தெரிஞ்ச உறவினர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து, இல்லாட்டி அவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொல்லி, இல்லது நாம் அவர்கள் வீட்டுக்கு போய் அவர்கள் எல்லாரையும் நாம் வந்து அவர்களை கௌரவிச்சு நாம் பண்ணலாம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு வடை பாயாசத்தோடு செஞ்சு ஏழு வகைச்சாரோ அஞ்சு வகைச்சாரோ நமக்கு என்ன முடியுதோ அதை செய்து நாம் வணங்கலாம், வழிபாடு ஏற்றலாம் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டிருக்கு. அந்த வழிபாடு செஞ்சு நாம் வந்து இந்த கங்கா பரமேஸ்வரியை நாம் வணங்குவோம். இதுக்கான தினமாக இந்த சிறப்பு தினத்தை நாம் கொண்டாடுவோம். அந்த ஆடி பதினெட்டு ஆடி பதினெட்டினுடைய விசேஷம் இவ்வாறு அமைந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் ஆடி மாதத்தினுடைய சிறப்புகள் அநேகம் அநேகம். ஆடி அமாவாசை பித்திருக்களை கொண்டாடக்கூடிய நாள். ஆடி கடைசி வெள்ளி நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் கோமதி அம்பாள், காந்திமதி அம்பாள், இந்த மாதிரி திருக்கோயில்களில் இருக்கன்குடி மாரியம்மன், இந்த மாதிரி திருக்கோயில்கள் எல்லாத்திலுமே விசேஷமாக கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்புமிக்க மாதம் இந்த மாதம் ஆடி மாதம். பீடுடைய மாதம், அதாவது பெருமை மிக்க மாதம். பீடுனா பெருமை, பீடுடைய பெருமா பெம்மான் அப்படின்னு, பீடுடைய பிரம்மாபுரத்து பெம்மான் அப்படின்னு ஞானசம்பந்தர் சொல்றாரு. பீடுனா பெருமை அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் கூட பீடுடைய பெம்மான் அப்படின்னு சொல்றான். அதனால இந்த பீடு பொருந்திய எல்லாம் மனநிறைவும் மங்களங்களும் பொருந்திய தினமான இந்த ஆடி பானட்டு அன்றைக்கு நம்ம எல்லாரும் உறவினரோடு நெருங்கி கலந்து எல்லாம் செய்வோம். நீர்நிலைகள் உள்ள இடத்துல வாழ்றவங்க கட்டாயம் நீர்நிலைகளுக்கு போய் நம்ம வீட்டில் செய்த பிரசாதத்தை அந்த அன்னைக்கு சமர்ப்பணம் பண்ணி நம்ம செய்யலாம். இப்போ நம்ம எல்லாரும் நீர் வந்து சாப்பிடுமா, நிலம் சாப்பிடுமா, பஞ்சபூதத்துல ஆகாயம் சாப்பிடுமா அப்படின்னு கேட்பாங்க. நம்மள கேள்வி கேட்காம இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு அது புரியாது அப்படிங்கிறதுனால நம்ம அது இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நீர்நிலைகள் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் இதை உண்டு கழித்து நம்மளுடைய வினைகளை அவைகள் வாங்கி கொள்கின்றன. இதில் உள்ள சூக்குமம் வந்து யாருக்குமே புரியறதில்லை. நீர்நிலையில நாம போய் இதை கரைக்கும் போது நீர்நிலையில தவளையிலிருந்து பூ புழு பூச்சிகள்ல இருந்து மீன்ல இருந்து எத்தனையோ ஜீவராசிகள் நீர்நிலைகள்ல வாழ்கின்றன. அத்தனைக்கும் ஒருபடி உணவு போட்டோம்னு சொன்னா அந்த உணவு நம்ம நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணுது. அது நூறு மீன் சின்ன சின்ன மீன் தானே இருக்கும். அதுக்கு நம்ம போடுறது நூறு நூறு பேருக்கு நம்ம அன்னம்பாளிப்பு செய்த மிக பெரும் புண்ணியத்தை இறைவன் நமக்கு தருவதற்காக வேண்டி பஞ்சபூதங்களை இயக்கி நமது வினைகளை கழிக்கின்றான் அவன். இவ்வளவு நம்மளுடைய வினை வாங்கி அருள் செய்கின்றான் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. அவங்க வந்து அவங்க சொல்லவங்க சொல்லட்டும், நீர் சாப்பிடுமா, நிலம் சாப்பிடுமா, ஆகாயம் சாப்பிடுமா, காற்று சாப்பிடுமா அப்படின்னு. நாம் வந்து மின்சாரம் மின்கம்பி வழியாக போய்கிட்டு இருக்கு. அதை தொட்டா இன்சுலேஷன் டேப் சுற்றி இருக்கும்போது அது தொட்டா ஷாக் அடிக்காது. ஆனால் கருணையுள்ள கடவுள் அத்தனைக்கும் இன்சுலேஷன் போட்டு அனுப்பியிருக்கான். இது இது வந்து தன்னுடைய இயற்கையான நிற நிறத்தோடு குணத்தோடு இருந்தால் அவங்களால தாக்கு பிடிக்க முடியாடா கண்ணு. நான் அவைகளை எனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொண்டு உங்களுக்கு தேவையான அளவு உங்களுக்கு உங்களுக்கு வேண்டிய கருணையை நான் செய்கின்றேன் அப்படின்னு அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா புரியாத நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னா, நீ வந்து இதுக்கு இது நீர் சாப்பிடுமா நிலம் சாப்பிடுமான்னு நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். கேட்குறவங்க கேட்கட்டும், யார் இவங்களுக்கு ஞானம் கொடுத்தான்னு சொல்லட்டும், யார் இவங்களுக்கு இவ கற்பம் உண்டா இருந்தா இவ என்ன பிள்ளை பெறுவா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் காலங்காலமாவே இருந்திருக்கு, இந்த காலத்துன்னு இல்லை. இவங்க நினைச்சுக்கிட்டாங்க இந்த காலம்தான் இருக்குன்னு. காலங்காலமாக இது மாதிரி கேட்டவர்கள் அவங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன கதி அடைஞ்சாங்க அப்படிங்கக்கூடியதெல்லாம் புராணங்கள் இதிகாசங்கள் நமக்கு சொல்லுது. வினை வாங்கி மலமறுக்கும் பரம்பொருள் நம்மளுடைய வினையை வாங்கி நமது மலத்தை கழிவதற்காக வேண்டி இந்த பஞ்சபூத வழிபாட்டில் நீர் வழிபாடாக ஆடி பதினெட்டன்று மிகச்சிறந்த வழிபாடாக நமக்கு கருணை பண்ணியுள்ளது. அதை நாம் ஏற்றுக்கொண்டு நாளைக்கு நம்மால முடிஞ்ச தொண்டை நம்ம செய்ய.